பிரபல ஸ்டார் தம்பதிகளான Ravindar மற்றும் Mahalakshmi தங்களை சிலர் முதுகுல குத்திட்டதா அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சோகமான சம்பவங்களை ஷேர் பண்ணிருக்காங்க. பிரபல சீரியல் நடிகையா வலம் வர்றவங்க தான் Mahalakshmi. இவங்க சுனில் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட நிலையில இவங்களுக்கு ஒரு பையன் ஒருத்தனும் இருக்காங்க. இதுக்கப்புறமா கணவரோட விவாகரத்து வாங்கிட்டு சிங்கிள் பேரண்டா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பிரபல சினிமா ப்ரொடியூசரான Ravindra இரண்டாவதா காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க திருமணத்தை பத்தி மிகப்பெரிய அளவுல இணையதளங்கள்ல கடுமையா விமர்சனமும் செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் எதை பத்தியும் கவலை இல்லாம ரெண்டு பேருமே சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் அண்மையில இவங்க கொடுத்த பேட்டி ஒண்ணுத்துல திருமணத்துக்கு அப்புறமா தங்களோட வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல இந்த மாதிரி உடல் அமைப்பு உள்ள ஒருத்தரை எப்படி இப்படி அழகான பொண்ணு கட்டிக்கிட்டாங்க அப்படின்னும், இது எத்தனை நாள் நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தங்களோட கல்யாணத்தை பார்த்து எல்லாருமே நினைச்சதாகவும், சில சமயம் ரெண்டு பேருக்குமே விவாகரத்து ஆகிடும் அப்படின்னு செய்திகள் கூட வெளியாகி இருந்ததாகவும், அதை நாங்களே பார்த்து சிரிச்சிடுவோம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேட்டியில Mahalakshmi என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட இருந்து பலரும் எங்களை முதுகுல குத்தி இருக்காங்க, இதை எதிரி கூட செய்ய மாட்டாங்க அப்படின்னும், நம்ம கூடவே இருந்து நம்ம பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தங்க நம்ம முதுகுல குத்துவாங்களா அப்படின்ற மாதிரி அம்மா, அப்பா, கணவர், குழந்தை இவங்களை தவிர்த்து மற்ற யார்கிட்டயுமே எதை பத்தியுமே ஷேர் பண்ணாம இருந்தா இப்படி முதுகுல குத்துறவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு மனசு வேதனைப்பட்டிருந்தா இப்படி சொல்லியிருப்பாங்கல்ல. இந்த மாதிரி மேலும் பல அப்டேட்ஸ்க்கு tamilglitz ஃபாலோ பண்ணிக்கோங்க.